சாமி பிள்ளையாரை பற்றி ஒரு பாடல். சிவனாண்டி பார்வதியின் செயற்கையிலே யானை முகம், யாருக்குமே அமையாத அற்புதமே உனது முகம். வந்து நின்னோம் வணங்கி நின்னோம், நம்பிக்கை நீ தந்த அடையாளம். வந்து நின்னோம் வணங்கி நின்னோம், நம்பிக்கை நீ தந்த அடையாளம். சிவனாண்டி பார்வதியின் செயற்கையிலே யானை முகம், செயற்கையிலே யானை முகம். தோள் மேலே தோரணமாலை, தொந்தி பிள்ளையாரு உந்தன் பெயரோ. தோள் மேலே தோரணமாலை, தொந்தி பிள்ளையாரு உந்தன் பேரோ. நடமாடும் நாயகனே, பாதம் தொட்டு மனம் பாடியதே. நடமாடும் நாயகனே, பாதம் தொட்டு மனம் பாடியதே. நீ எஞ்சாமி நாயகனே. சிவனாண்டி பார்வதியின் செயற்கையிலே யானை முகம், யாருக்குமே அமையாத அற்புதமே உனது முகம். வந்து நின்னோம் வணங்கி நின்னோம், நம்பிக்கை நீ தந்த அடையாளம், நம்பிக்கை நீ தந்த அடையாளம்.